அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 3/10/2024 இன்று வியாழக்கிழமை. இன்று முதல் நவராத்திரி பெருவிழா ஆரம்பமாகின்றது. இந்த நவராத்திரி முதல் நாளிலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் பட்டீஸ்வரம் துர்கை அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். பட்டீஸ்வரம் துர்கை அம்மனுடைய அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கட்டும், எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 17ஆம் நாள். இன்று அதிகாலை 12:34 வரை அமாவாசை திதியும் அதன் பின்னர் முழு நாளும் பிரதமை திதி உள்ளது. இன்று மாலை 4:19 வரை அஸ்த நட்சத்திரமும் அதன் பின்னர் சித்திரை நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 6:01 வரை மரணயோகமும் அதன் பின்னர் சித்தயோகமும் உள்ளது. இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரையும், ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கெல்லாம் நல்ல பலன்லாம் கிடைக்கக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். இழுபறியாக இருந்த சில காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் விட்டு கொடுத்து போவீர்கள். பிள்ளைகள் குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வரக்கூடிய நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், நகைக்கடை அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்களை தரக்கூடிய நாள்.
ஆன்மீகவாதிகளுக்கு, ஜோதிடர்களுக்கு, ஆலய அர்ச்சகர்களுக்கு, ஆலய நிர்வாகிகளாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. ரிஷபராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை இருந்தவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கடன் விஷயத்திலே இருந்த நெருக்கடிகள் குறையும். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள். காதலர்களுக்கிடையே அற்புதமான நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊர் அல்லது தாய்நாட்டுக்கு திரும்புவோருக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே பணிபுரிபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் அமையும். வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. மாணவர்கள், குறிப்பாக ரிசர்ச் மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். அக்கௌண்டனாக இருப்பவர்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், ஆடிட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வீடு, இடம் போன்ற விஷயங்கள் சிலருக்கு இழுபறியாக இருந்தாலும் மாலை நேரத்திலே நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். தேவையில்லாமல் டென்ஷன் படக்கூடாது, அலைச்சலை குறைக்க வேண்டும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். அதிகாரிகளுடன் மோதல் போக்கு வேண்டாம். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. அரசு ஊழியர்கள் அல்லது அரசாங்க ஊழியர்களுக்கெல்லாம் நல்ல புது பொறுப்புகள் எல்லாம் வந்து சேர்கின்ற நாளாக உள்ளது. கணவன் மனைவி இடையே அனுகூலமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த நெருக்கடி குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. சந்திரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் அலர்ட்டாக இருக்க வேண்டும். பேங்க், இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும். கவனமாக இருக்க வேண்டும்.
ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு வேறு நிறுவனங்களிடமிருந்து அழைப்புகள் வரும். மீடியேட்டராக புரோக்கராக இருப்பவர்களுக்கு பணவரவு உண்டு. கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். இன்று மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாள். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். பெரியவர்கள் முதியவர்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சிம்ம ராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு வரன்கள் விஷயத்திலே இருந்த தடைகள் தாமதங்கள் விலகும். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையிலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். உங்களுடைய பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே கம்பெனி விட்டு வேறு கம்பெனிக்கு மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் அமையும். கலைத்துறையினருக்கு சில வாய்ப்புகள் கை நழுவி போவதற்கான வாய்ப்புண்டு. கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நல்ல செய்திகள் உண்டு. திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களில் எடுத்த முயற்சிக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும். ஊர் மாற்றம், இடமாற்றம் பற்றிய சிந்தனையெல்லாம் வந்து போகும். கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஆர்ட் டைரக்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. டைவர்ஸ், விவாகரத்து அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. துலாம் ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வருவதற்கான வாய்ப்புள்ள நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது முதலீட்டு வாய்ப்புகள் வந்து சேரும். ஃப்ரான்ச்சைசி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும். இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டீல் இரும்பு வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. அரசியல்வாதிகள், அரசியல் துறையை சார்ந்தவர்களுக்கு கட்சி தலைமையிடமிருந்து திடீர் உத்தரவு எல்லாம் வரும். சிலருக்கு புது பொறுப்புகள் கூட வருவதற்கு வாய்ப்புள்ள நாள். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. குழந்தை செல்வங்களுக்காக நீண்ட நாட்களாக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. செவ்வாய் பகவானை ராசிதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி என்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. புதன் பகவானால் முயற்சியிலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். சிலருக்கு சின்ன சின்ன யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் வந்து போகும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த நெருக்கடிகள் குறையும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. மளிகை கடை வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் உண்டு. பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண எடுத்த முயற்சிகள் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வெளியூர் பயணங்கள் நன்மைகளை தரும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புது வாகனம் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். மாணவர்கள், குறிப்பாக மருத்துவத்துறை மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. தனுசு ராசி அன்பர்களே, லாபகரமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு போட்டிகள் குறையும், மந்த நிலைமை மாறும், லாபம் கூடும். ஃபுட் கேட்ரிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் வைத்திருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். லாட்ஜிங், ரிசோர்ட் வைத்திருப்பவர்களுக்கு உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய புது வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். புது ஸ்ட்ராட்டஜி மூலமாக நல்ல லாபத்தை பெறுவீர்கள். ஆன்லைன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் லாபங்கள் உண்டு. கலைத்துறையினருக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும், கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள்.
இன்று இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாகவும், ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நாளாகவும் உள்ளது. சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்கள், சமூக சேவையாளர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் அனுகூலத்தையும் தரக்கூடிய நாளாக உள்ளது. காதலர்களுக்கிடையே மகிழ்ச்சியான நாள். பிள்ளைகள் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மகர ராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். வீட்டிலே சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். பிரச்சனைகளை பெருசாக்க வேண்டாம். தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். சிலருக்கு திடீர் விரய செலவுகள் உண்டு. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். டெய்லரிங் செய்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் உண்டு. டிரைவராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு சொந்தமாக வாகனம் வாங்குவதற்கு எடுத்த முயற்சிகளிலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு வரன்கள் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி என்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு போட்டி நிறைந்திருக்கும். மறைமுக போட்டி சிலருக்கு இருக்கும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சக பணியாளர்கள் அல்லது சக ஊழியர்களுடன் சில மனஸ்தாபங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய நாள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். காதலர்களுக்கிடையும் சில பிரச்சனைகள் எல்லாம் வரும், கவனமாக இருக்கணும். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கு, ஜிம் ட்ரைனராக இருப்பவர்களுக்கு, ஸ்போர்ட்ஸ் கோச்சாக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாளாக இந்த நாள் உள்ளது. வெளியூர் பயணங்கள் நன்மைகளை தரும். பயணங்களின் பொழுது அறிமுகம் இல்லாத நபர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபட வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரிதிங்கிரா வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மீனராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. மாணவர்களுக்கு அற்புதமான நாள். வெளிநாட்டிலே சென்று படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரும். இதே மாதிரி எஜுகேஷன் லோன் அப்ளை செய்தவர்களுக்கும் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே மருத்துவத்துறையில் பணியாற்றும் டாக்டர்கள், செவிலியர்கள், சர்ஜனாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வருகின்ற அற்புதமான நாள். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும், கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களால் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர், பங்குதாரர்களுடன் இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் மறையும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஃபுட் கேட்டரிங் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சிலருக்கு வேறு நிறுவனங்களிடமிருந்து அழைப்புகள் வரும். சிலர் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு கூட வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் உங்களுக்கு நன்மைகளையும் வெற்றிகளையும் ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்க குன்றத்தூர் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.